ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், மேலும் உங்களது முயற்சிகள் பிசினஸ் சம்பந்தமாக எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனைத்து விதமான ராசி பலன்களையும் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி இது இல்லை அப்படின்னா நீங்க உங்களுக்கான ராசிகளை நீங்கள் அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான லிங்க் வந்து அந்த பேருக்கு நேராக நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. மற்றவங்களுக்கு மனசார கூட எந்த தீங்கும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வளமும் கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் பன்னிரெண்டாம் இடத்தில் ராகுவும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் இணைந்து காணப்படுகிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு மனசுல நீங்க என்ன காரியங்கள் செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மன மகிழ்ச்சியான ஒரு நாளாக கட்டாயமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. இன்றைய தினம் பண வரவுகள் கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சிக்கு என்னென்ன தேவையோ அந்த அத்தனை முயற்சிகளையும் நீங்கள் மேற்கொண்டு சிறப்பாக வளர்ச்சிக்கான நல்ல வழியை நீங்கள் அமைத்துக் கொள்ள கண்டிப்பாக இன்றைய தினம் முயற்சி செய்வீங்க. அதுக்காக உங்களுக்கு உதவி செய்யறவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நன்றி செலுத்துவீங்க நண்பர்களே. இதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அச்சம்ன்ற அந்த பேயை மட்டும் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக விட்டு விடுவது நல்லது. பாசிட்டிவா மனசை வச்சிருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதற்காக மனதை தயார்படுத்துங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் மனசுல சில குழப்பங்கள் தான் ஏற்படும். பாசிட்டிவா இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது நண்பர்களே. உங்களது காரியங்கள் அனைத்திலும் அது பிரதிபலிக்கும். இன்றைய தினம் முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் ஆலோசனைகளை பெற்று செயல்பட வேண்டியது, நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளிடம் நீங்கள் அதிகமாக தாராளமாக இருக்கக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். எனவே அவங்களுக்கு என்ன அடம்பிடிச்சாலும் வாங்கி கொடுக்கறதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் புதிதாக சில பேர் காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ரகசியமான தகவல்களை யார்ட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை ஏற்படுத்தி தரும். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் தான் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கிடைக்குங்க. அந்த ஓய்வு நேரத்துல நீங்க மன அமைதி பெறுவதற்காக தியானம் செய்யறது போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடலாங்க. இதன் மூலமாக உங்கள் மனம் வந்து சாந்தி அடையும். மிகச்சிறப்பாக உங்களது மனம் நல்ல வகையில் அமைதியாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மனசுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் மனம் விட்டு பேசி மகிழக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. வியாபாரம் நல்லாவே இருந்தாலும் புதிய முதலீடுகளை வியாபாரிகள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். மேலும் உங்களுக்கு யார் யாரெல்லாம் உதவி செய்யறாங்களோ அதை அவர்கள் எல்லா அனைவருக்குமே நீங்கள் நன்றியை தெரிவிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கு இப்பொழுது என்னென்ன தேவையோ இப்போ உங்களுக்கு தற்போதைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவான வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காம நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது ரிஷபராசி அன்பர்களில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளவோ அல்லது உங்களை விட்டு விலகிச் செல்லவோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் சந்திப்பு மூலமாக மனத்திற்கு அதிகமான சந்தோஷத்தை பெற முடியும் என்பதால் நண்பர்களை முடிந்த அளவுக்கு சந்திக்க முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் தொடர்பான செயல்பாடுகளில் நிதானித்து யோசித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல நன்மைகள் காத்திருக்கு. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. எல்லாத்தையும் நீங்க சிறப்பாக வெற்றிகளை பெற நீங்கள் கண்டிப்பாக உழைக்க உழைத்தே ஆக வேண்டும். கடுமையாக உழைக்கணுங்க. சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கட்டுப்பாடா இருக்கிறது நல்லது. தள்ளி போன சில காரியங்கள் திடீர்னு இன்னைக்கு முடிவடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால பெண்டிங்கான ஒர்க்கை முடியறதுனால மன நிறைவு மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது பொருளாதாரத்தை எப்படியெல்லாம் உயர்த்தலாம் அப்படின்ட்டு நீங்க அதிகமாக சிந்திக்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீங்க.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.